வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு உறவுகள்‌பிரிவதில்லை. இது ஒரு குறு நாவல். கதைக்கு போலாமா? மார்கழி மாதத்து குளிர். 2 தினங்களாக பெய்த மழை அன்று காலைதான் ஓய்ந்திருந்தது. சில்லென்று உடலை துளைத்த ஊதல் காற்றை தாங்க முடியாது நடுங்கினாள் சாரதா. கம்பளி சால்வையை தலைவழியே போர்த்தி கொண்டாள். தினமும் காலை விடியும் முன்பே எழுந்து விடுவிடுவென்று வேலைகளை கவனித்து பழக்கப்பட்ட உடல்தான். கடந்த ஒரு வருட காலமாக அவளையும் மீறி ஒரு பலவீனம். அது உடலில் ஏற்பட்ட கோளாறு அல்ல. உணர்வுகள் தொய்ந்து மனம் குழம்பி தளர்ந்துவிட்ட நிலையில் உள்ளத்தில் ஏற்பட்ட அயற்சியின் எதிரொலி. மனதில் உற்சாகம் குன்றிவிடும்போது உடலில் ஏதோ வியாதி வந்துவிட்டது போன்ற சோர்வும் தோன்றிவிடுகிறதே, அதிசயம்தான். தனக்குள்ளே எண்ணியபடி அவள் மெல்ல எழுந்து கதவை திறந்தாள். வராந்தாவிலே இன்னமும் குழல் விளக்கு பளிச்சென்று எரிந்து கொண்டிருந்தது. இரவு ஏற்றிய விளக்கு யாரும் முன்வந்து அணைக்கவில்லை. வீட்டை பற்றியும் அதன் நிர்வாகத்தை பற்றியும் செலவை பற்றியும் மற்றவர்களுக்கு அத்தனை அக்கறை, பொறுப்பு. பூஜை அறையிலிருந்து சாம்பிராணி, ஊதுபத்தி, தோட்டத்து ரோஜாப்பு எல்லாம் கலந்த கதம்ப மணம் குப்பென்று முகத்திலே மோதியது. தொடர்ந்து இருமும் சப்தம். அவளது மூத்த மகன் சபேசனின் கனத்த குரல் கரகரவென காதை கிழித்தது. மற்ற இரு பிள்ளைகள் இந்த காலத்து வாலிபர்கள். ஆனால் மூத்த மகன் காலத்தோடு ஒட்டாமல் அவன் தந்தையைப் போல் பூஜையும் புனஸ்காரமுமாக அவரது அடிச்சுவட்டை பின்பற்றி கொண்டிருந்தான். பட்டை பட்டையாக விபூதியும் குடும்பத்திலே பரம்பரையாக பூஜை அருகே பத்திரப்படுத்தப்பட்ட தங்க குமிழ் ருத்ராட்ச மாலையுமாக அவன் சிவப்பழமாக இருப்பான். உரத்த குரலில் போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமான் செந்தளிர்கள். அவன் திருவெம்பாவை ஓதும்போது சிவநேச செல்வர்களை தோற்று போவார்கள். அப்படி ஒரு பக்தி கோலம். ஆனால் சாரதாவிற்கு தெரியும், அவை அனைத்தும் வெளி வேஷம். அவன் மனத்துள்ளே இருப்பது சுயநலம். முதல் நாள் இரவு அந்த வீட்டில் அவன் படுத்து வைத்த அலங்கோலம் உள்ளத்தின் குமுறலும் வேதனையுமாக குளியலறை நோக்கி நடந்தாள். மூத்த மருமகள் கற்பகம் பெரிய இடத்து பெண். அவளுக்கு சிக்கனம் என்பதே தெரியாத விஷயம். ஏற்றிய விளக்குகளை கையோடு அணைப்பது கிடையாது. மருமகளை மனத்திற்குள் கடிந்தபடி அவள் குழல் விளக்கை அணைத்துவிட்டு பிறகு குளியலறைக்குள் நுழைந்தாள். பளிச்சென்று விடியத் தொடங்கிவிட்டது. மேலே இருந்த படுக்கை அறைகளிலே இன்னமும் அவளது இரு மருமகள்களும் மகன்களும் உறங்கிக் கொண்டிருந்தனர். மூத்தவள் மட்டும் கணவனுக்காக இறங்கி வந்து குளித்துவிட்டு உடுத்துக்கொண்டு சமையலறையில் வேலையாக இருந்தாள். மற்றவர்கள் சுகமாக தூங்கும்போது தான் மட்டும் உழைக்க வேண்டி இருக்கிறதே என்ற எரிச்சல் பாத்திரங்களின் ஓசையாக எழுந்தது. இரண்டாவது மகன் தன் மனைவியுடன் டெல்லியிலிருந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னர் தான் வந்திருந்தான். மூன்றாவது கடைக்குட்டி மகன் தன் மனைவியுடன் 2 தினங்களுக்கு முன்னர் தான் பம்பாயிலிருந்து வந்திருந்தான். நல்ல வேளையாக குழந்தைகளை அவர்கள் கூட்டி வரவில்லை. இல்லையேல் வீடு ரெண்டு பட்டிருக்கும். கற்பகம் ஆத்திரத்தில் பாத்திரங்களை தூளாக்கி விட்டிருப்பாள்.
3 தலைமுறையாக அவர்கள் வசித்து வந்த வீடு அது. அந்த காலத்திய பாணியில் பெரிய தோட்டமும் நடுவே வீடுமாக கட்டப்பட்டிருந்தது. அதை புதுப்பித்து விரிவுபடுத்தியிருந்தான் மூத்த மகன். அவன் எப்போதுமே அகலக்கால் வைக்கும் ஆசாமி. அதன் விளைவு அம்மா தனக்கென்று பத்திரமாக வைத்துக் கொண்டிருந்த பேங்க் பணத்தில் கை வைக்க நேர்ந்துவிட்டது. பிள்ளைகள் மூவரும் அவளிடம் அடிக்கடி கடனாகத்தான் பணம் கேட்டனர். இருந்தவரை அவளும் கொடுத்தாள். மூத்தவன் தனது மருந்து கடை வியாபாரத்தை விரிவுபடுத்த 20,000 அவளிடம் கடனாக பெற்றுக்கொண்டான். இளையவன் அவசரம் என்று 5,000 கடனாக பெற்றான். கடைக்குட்டி தன் மனைவியை பிரசவத்திற்கு தனியார் மருத்துவமனையில் சேர்க்க தேவை என்று தண்டி அடித்து 7,000 ரூபாய் வாங்கி கொண்டான். குழந்தைக்கு 4 வயதாகிவிட்டது. கடன் என்னவோ திரும்பவில்லை. எல்லா பிள்ளைகளுக்கும் அவள் கொடுத்த கடன் என்னவோ திரும்பாத கடன்தான். அவளுக்கு அது தெரிந்த விஷயம். அவர்களுக்கு அவள் தேவையற்றவள். சிதைந்து போன கூடு சிறகு முளைத்த குஞ்சுகளுக்கு தேவையா என்ன? எஞ்சி நின்ற அந்த ஒரே ஒரு சொத்து, அந்த வீடு, அதுதான் அவர்களுக்கு இப்போது தேவை. முதல் நாள் இரவு 12 மணி வரை 3 பிள்ளைகளும் அவர்களது மனைவிமாரும் வீட்டு முன் அறையில் கூடி அதை பற்றி பேச ஆரம்பித்தது. வார்த்தைகள் தடித்து முடிவில் கூச்சலாகி 10 வீடுகள் கேட்கும் அளவுக்கு உரத்து விட்டது. கை கலக்கும் அளவு வந்துவிட்டதை எண்ணிய போது அவளுக்கு துக்கம் நெஞ்சை அடைத்தது. இத்தனைக்கும் வீடு அவளுடைய சொத்து. புதிய பாணியில் மாற்றங்கள் செய்து விரிவுபடுத்த செலவழித்த பணமும் அவளுடையதே. அவள் பாட்டன் வழி சொத்து. அதற்காக மூவருமே பிணம் தின்னும் கழுகுகளாக பறந்தனர். சொந்த வீட்டிலேயே காலத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் என்பது அவள் நினைப்பு. அதை பற்றி அவள் சொன்னபோது பெரிய மருமகள் ஏளனமாக சிரித்தாள். இளையவள் புருவங்களை உயர்த்தி மாமியாரை ஏதோ ஒரு அபூர்வ பிராணியை சந்தித்து விட்ட பாவனையோடு பார்த்தாள். மூன்றாம் அவள், நான்சென்ஸ், அர்த்தமில்லாத சென்டிமெண்ட்ஸ், பிராக்டிகலாக இருக்க வேணாமா என்று வெடுக்கென்று கேட்டாள். பெரியவளுக்கு பணக்கார வீட்டு பெண் என்ற திமிர். அவளுக்கு வந்த நாளிலிருந்தே மாமியாரிடம் மரியாதையே கிடையாது. இளையவளுக்கு தான் நிரம்ப படித்தவள் என்ற அகம்பாவம். அதனால் மெட்ரிக்குடன் படிப்பை நிறுத்திவிட்ட மாமியாரை கண்டாலே துச்சம். இவர்கள் இருவரும் சாரதாவும் அவள் கணவனுமாக சல்லடை போட்டு சலித்து நல்ல இடம் என்று விசாரித்து பொறுக்கி எடுத்த மருமகள்மார். அதனால் சாரதாவால் அவர்களை பற்றி வாயை திறக்கவே வழி இல்லாமல் போயிற்று. மூன்றாவது மருமகள் கடைக்குட்டி பையன் பம்பாயில் வேலைக்கு அமர்ந்தவன். தன் ஆபீஸில் வேலை செய்த ஸ்டெனோவையே காதல் திருமணம் செய்து கொண்டு திடீரென அழைத்து வந்து தாயாருக்கு அறிமுகப்படுத்திவிட்டான். நல்ல வேளை, அந்த அதிர்ச்சியை தாங்கிக் கொள்ள அவள் கணவன் உயிருடன் இருக்கவில்லை. அவள் தட்டு தடுமாறி தமிழ் பேசினாள். வடநாட்டுக்காரி.
மட்டமான ரகத்தைச் சேர்ந்தவள் என்று மற்ற இரு மருமகள்களும் குறைப்பட்டனர். அதை கூட சாரதா பொருட்படுத்தவில்லை. அவன் விரும்பினான், அவளும் விரும்பினாள். அம்மாவிடம் சொல்லிவிட்டு அவளது ஆசையுடன் கல்யாணம் செய்து கொண்டிருக்கலாம். என்னவோ அவசரம், பதிவு திருமணமாகிவிட்டது. இப்போது அது 5 வருஷத்து பழங்கதை. குளியல் அறையில் இருந்த கீசர் பழுதாகிவிட்டிருந்தது. அதை புதுப்பிக்க அவளிடம் பண வசதி இருக்கவில்லை. அதனால் பரணில் கிடந்த செப்பு பாய்லரை எடுத்து தேய்த்து கழுவி உபயோகிக்க துவங்கியிருந்தனர். கற்பகம் குளித்து முடித்ததும் மற்றவர்களை பற்றிய நினைப்பின்றி பாய்லருக்கு இன்னும் கறி போடாமல் போய்விட்டிருந்தாள். குழாயை திருப்பிய போது வெது வெதுவென்று தண்ணீர் கொட்டியது. அருகில் இருந்த கள்ளிப்பெட்டியிலிருந்து கறி துண்டுகளை பொறுக்கி பாய்லருக்குள் போட்டு கிண்டிவிட்டாள் சாரதா. பின்னர் தன் அறைக்குள் சென்று மாற்றுச் சேலை, துண்டு, சோப்பு பெட்டி சகிதம் குளியல் அறைக்குள் நுழைந்தாள். பூஜை அறையிலிருந்து சபேசனின் குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருந்தது. நடுவே மணி அடிக்கும் சப்தமும் கேட்டது. தீபாரதனையை முடித்துக்கொண்டு சிவப்பழமாக அவன் வெளியே வரும் நேரம் நெருங்கியதை உணர்ந்ததும் சட்டென குளியலறை கதவை தாளிட்டு கொண்டு அங்கிருந்த சிமெண்ட் தொட்டியின் விளிம்பில் உட்கார்ந்து கொண்டாள். புகைந்து எரிய துவங்கிய கரி எழுப்பிய புகை மண்டலம் அறையைச் சூழ்ந்து அவளையும் திக்குமுக்காடல் செய்ததை கூட அவள் பொருட்படுத்தவில்லை. வெளி ஜன்னலை கொஞ்சம் திறந்து விட்டு கொண்டாள். அவளது பிள்ளைகள் கேட்ட கேள்வி அவளை இரவு முழுவதும் துன்பத்திலே திக்குமுக்காட செய்தபோது இந்த புகை என்ன செய்துவிடும் என்ற எரிச்சல் அவளுக்கு. வீட்டை விற்பதை தவிர வேறு வழி இல்லை. அதுக்கு நீங்க ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். இந்த காலத்துல இத்தனை பெரிய வீட்டை வச்சு சமாளிக்கிறது முடியாத விஷயம். யோசிச்சு பாருங்க. அதட்டலாக மிகவும் ஆத்திரமாக பேசினான் சபேசன். மருந்து கடை வியாபாரத்திற்கு அவனுக்கு அவசரமாக 1.5 லட்சம் தேவைப்பட்டது. உங்களுக்கு பின்னால் இந்த வீடு எங்களுக்கு தான், ஒத்துக்கிறோம். உங்க கையாலேயே இப்பவே எங்களுக்கு கொடுத்துட்டா உதவியா இருக்காதா? இளையவன் சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டே கேட்டான். தகப்பனார் உயிரோடு இருந்த காலத்தில் இளையவன் பெற்றோர் எதிரே சிகரெட் புகைப்பதில்லை. கொஞ்சம் மரியாதை வைத்திருந்தான். இப்போது குளிர் விட்டு போயிருந்தது. அவன் வேலை பார்த்த நிறுவனத்தில் அவன் தலைமை அதிகாரியாக உயர்த்தப்பட்டிருந்தான். தலைகணமும் அதிகமாகிவிட்டது. சங்கிலி தொடர் போல சிகரெட் பழக்கம் ஏற்பட்டுவிட்டது. மூன்றாம் அவனை பற்றி கேட்கவே தேவையில்லை. 30 வயதிற்குள் 300 கெட்ட பழக்கங்கள். அவன் அருகாமையில் சாப்பிட உட்கார்ந்தபோது வீசிய வாசனையில் சாரதாவிற்கு குமட்டி கொண்டு வந்தது. இரவில் அவள் சாப்பிடுவது கிடையாது. 2 சுக்கா ரொட்டியும் ஒரு டம்ளர் மோரும் தான் அவள் ஆகாரம். ரொட்டியை பிட்டு தக்காளி சட்டினியில் தோய்த்து வாயில் போட்டுக்கொண்டவளால் விழுங்கவே முடியவில்லை. குப்பென்ற மதுவின் நெடி முகத்தில் அடிக்க குடல் புரண்டு புரட்சி செய்தது அவளுக்கு.
காதலித்து கல்யாணம் செய்து கொண்ட மனைவியாவது அவனை திருத்தி வழிக்கு கொண்டு வர மாட்டாளா என்ற நம்பிக்கையும் அவளுக்கு என்றோ போய்விட்டது. புருஷனை விட ஒரு படி நாகரிக மேல்மட்டத்தில் அவள் வாழ்ந்து கொண்டிருந்தாள். மூன்றாவது மருமகளை அவள் சேலையில் ஒருமுறை கூட பார்த்ததில்லை. மேக்ஸி, மினி, ரேப்பான், பெல்பாட்டம் இத்தியாதி நாகரிக உடைகளில் தான் கண்டிருந்தாள். நடு முதுகில் புரளும் முடியை கூட அவள் ஒரு நாளும் அள்ளி முடித்துக்கொண்டு சாப்பிட வந்ததில்லை. சபதமிட்ட பாஞ்சாலி போல் சதா விரித்த கூந்தலுடன் அவள் வீட்டினுள் வந்து கொண்டிருந்ததைக் கண்ட சாரதாவிற்கு ஆத்திரமாகத்தான் வந்தது. ஆனாலும் வாயை திறக்க துணிவேது? புகையடங்கிய பாய்லர் நிதானமாக எரிய துவங்கியது. சூடாகிவிட்ட தண்ணீரை வாளியில் நிறைத்து மெல்ல தூக்கி எடுத்துக்கொண்டு குளிக்கும் இடத்தில் கொண்டு வைத்துக் கொண்டாள். கடைசியாக சொல்லிவிட்டேன், பிடிவாதம் வேணாம். வீட்டை வாங்க ரெடியா ஒரு பெரிய மனிதர் காத்திருக்கிறார். 3 லட்சத்துக்கு ஒத்துட்டு இருக்கார். நீங்க தலையை அசைக்க வேண்டியதுதான். நாங்க மற்ற விஷயங்களை கவனிச்சுக்கிறோம். மூத்தவன் பலமாக வேப்பிலை அடித்தான். அத்தை, நீங்க சரின்னுங்க. நாங்க இப்ப உங்க கூட இருக்கோம், அதனால உங்களுக்கு கஷ்டம் தெரியல. எங்க அண்ணன் அண்ணா நகர்ல கட்டி போட்டிருக்கிற பங்களா காலியா பூட்டி இருக்கு. அங்க போய் இருன்னு கெஞ்சி கடுதாசு போடுறார். அவர் அமெரிக்காவிலிருந்து திரும்ப 4 வருஷம் ஆயிடும். அது வரைக்கும் நாங்க வாடகை இல்லாம நிம்மதியா தங்கியிருக்கலாம். நானும் இவரும் அங்க போயிட்டா நீங்க தனியா எப்படி இத்தனை பெரிய வீட்டை சமாளிப்பீங்க? யோசிங்க, அடித்து பேசினாள் கற்பகம். ஆமா, வீட்டு மேல கடன் இருக்குதே, அது யாரை சேர்ந்தது? இளையவன் மெல்ல ஆரம்பித்தான். உங்க அண்ணன் தான் தம் வியாபாரத்துக்காக அம்மாவை வற்புறுத்தி கொஞ்சம் கடன் வச்சிருக்காரு, அதனால அது அவரோட பொறுப்பு, பதட்டமாக பேசினாள் அவன் மனைவி. சபேசனுக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. அப்பா காலமானதிலிருந்து அம்மாவை நான் வச்சு காப்பாத்துறேன், அதை பத்தி எவனாவது யோசிச்சிங்களா? இப்ப பெருசா கடனை பத்தி பேச வந்துட்டீங்க, சீறினான். அவங்க தான் வட்டி பணத்திலிருந்து வீட்டு செலவுக்குன்னு போட்டுக்கொண்டுதானே இருந்தாங்க. வீடு அவங்களோடையதாச்சே, நீங்க வாடகையா கொடுத்தீங்க? இளையவன் மனைவி கத்த மூத்த பிள்ளை தம்பி மனைவியை முறைத்து பார்த்தான். அவ சொல்றதுல நியாயம் இருக்குதே, இளையவன் கூடவே உருமினான். என்ன நியாயம் கண்டுட்டீங்க? கற்பகம் வெடித்தாள். அண்ணி, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. மூன்றாம் அவன் இடையே புகுந்து கூக்குரலிட்டதும் சபேசன் ஆவேசமாக கையை ஓங்கிக் கொண்டு தம்பியை நெருங்க அவன் மனைவி கிரீச் என்று அலற ஒரே ரகளையாகிவிட்டது. கடைசியில் சாரதா அவர்களை அடக்கி உட்கார வைக்கப்பட்ட பாடு அப்பப்பா! அவள் வியர்த்து விறுவிறுத்து போய்விட்டாள். அவளது நெஞ்சு படபடத்தது. கடைசி மகன் அந்த கேள்வியை கேட்டுவிட்டான். ஆமா, இப்ப விற்க நகை ஒண்ணுமே கிடையாதுன்னு கையை விரிக்கிறீங்க. போன வாட்டி நான் வந்தபோது உங்க பீரோல பார்த்தேனே, ஒரு ஜோடி வைர வளையல், அதை என்ன செஞ்சீங்க? குடிபோதையில் குறுக்கு கேள்வி ஒன்றை எடுத்து போட்டான் கடைக்குட்டி.
2 வருஷத்துக்கு முன்னால அதை நான் வித்துட்டேன். சாரதா கூறி முடிப்பதற்குள் அத்தனை பேரும் பதறிவிட்டனர். வித்துட்டீங்களா? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல, வியப்புடன் கூவினாள் கற்பகம். என் கல்யாணத்திற்கு என் தாத்தா பரிசாக கொடுத்த வைர வளையல்கள், அதை விற்க நான் யாரை கேட்கணும்? சாரதா மெல்லிய குரலில் பதிலளித்தாள். ஆனாலும் சபேசனுக்கு எரிச்சல் மீறிக்கொண்டு வந்தது. அந்த பணத்தை என்ன செஞ்சீங்கன்னாவது தெரிஞ்சுக்கலாமா? அதட்டினான். அவமானத்தால் அவள் உடல் அனலாக எரிந்தது. என் பணம், அதை என்னவோ செய்வேன், நீங்க யார் கேட்க என்று கத்த வேண்டும் போன்ற ஆவேசம். குற்றவாளி கூண்டில் நிற்கும் கைதியை பார்ப்பது போல அவர்கள் யாவரும் அவளை வெறித்தபோது வெட்கத்தில் கூனி குறுகி போனாள். மோகன்குமாருக்கு நர்சிங்ஹோம் துவங்க பணம் தேவைப்பட்டது. அவனுக்கு கடன் கொடுத்தேன், அவ்வளவுதான். எங்க கிட்ட கூட சொல்லாம அந்த பரத பயலுக்கு நீங்க எப்படி கொடுப்பீங்க? கர்ஜித்தான் இளையவன். உங்க அப்பா வச்ச சொத்தை எடுத்து யாருக்கும் நான் வாரி கொடுக்கல. இது என் பணம். நான் என்ன செய்யணும் எது செய்யணும்னு உங்ககிட்ட கேட்டு வாழ வேண்டிய தேவை எனக்கு ஏற்படல, தெரிஞ்சுக்குங்க. ஆத்திரத்தை அடக்க மாட்டாது அவளும் கத்திவிட்டாள். கண்ணீர் பொங்கி கண்களை மறைத்தது. அப்படின்னா இந்த வீடு கூட உங்க பாட்டன் சொத்து, அதையும் அவனுக்கே கொடுக்கறது தானே? நாங்க எல்லாரும் தலையில துணியை போட்டுட்டு போயிடுறோம். இளையவன் இறைந்தான். இத்தனை பெரிய தொகை கடனா அவனுக்கு கொடுக்க நமக்கு மாமனா மச்சானா? அவன் என்ன உறவு? கேவலம். நம்ம வீட்டுல ஒரு காலத்துல சமைச்சு போட்டவனின் பேரன், அப்பன் பேர் தெரியாத ராஸ்கல். அவனுக்கு உதவுறது, அவனை கொண்டாடுறது இதெல்லாம் நல்லாவா இருக்கு? பாக்குறவங்க என்ன சொல்வாங்க? மூத்தவன் வெடித்தான். சாரதாவின் மூக்கும் முகமும் ஜிவ்வென்று சூடேறியது. உடல் பதற நெஞ்சு குமுற, யார் என்னடா சொல்லுவாங்க? ஆத்திரத்துடன் கேட்டாள். உங்க நெஞ்ச தொட்டு பாத்துக்குங்க, அதை நான் வேற சொல்லணுமா? தலையில் ஓங்கி அறைந்தது போன்ற பதில். தன் 3 மருமகள் மாறியும் நிமிர்ந்து பார்க்க கூட அவளால் முடியவில்லை. வேதனை வெட்கம் என்று அலையாக நெஞ்சை மோத அவள் எழுந்தாள். என்ன எழுந்துட்டீங்க? எங்க கேள்விக்கு ஒரு பதில் சொல்லாம போனால்? இளையவன் மிரட்டினான். என்கிட்ட கடைசியா இருக்கிறது இந்த வீடு ஒண்ணுதான். நகை, பேங்கில் இருந்த ரொக்கம் எல்லாம் போயிட்டுது, தெரிஞ்சுக்குங்க. இதை வித்து இதுல கிடைக்கிறத நாம 4 பேரும் பங்கிட்டுக்கணும், அவ்வளவுதானே? அப்படியே செஞ்சிருவோம். அதுக்கு பின்ன இப்படி கொத்தி பிடுங்க மாட்டீங்களே, அது போதும். சபேசா, நீ அந்த பெரிய மனிதரை வீட்டை வந்து பார்க்க சொல்லு. மற்ற காரியங்களை விரைவா கவனி. படபடவென்று சொல்லியபடி தன் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டாள். அதற்கு மேல் அவளால் கட்டுக்கொள்ள முடியவில்லை. கணவன் இறந்த பின்னர் அவள் அவர்களுடன் அந்த 5 வருஷங்களாக படும் பாடு, அதற்கெல்லாம் சிகரம் வைத்தாற்போல் சமீபத்தில் அவர்கள் அடிக்கடி ஒன்று கூடி அந்த வீட்டை விற்கச் சொல்லி அவளை வற்புறுத்தி வார்த்தைகளால் துளைத்து அவமானப்படுத்தி சித்திரவதைக்குள்ளாக்கி என்னவெல்லாம் செய்து விட்டார்கள். உண்மையில் அவர்கள் மூவரும் அவள் 10 மாதம் சுமந்து பெற்று சீராட்டி பாதுகாத்து வளர்த்த பிள்ளைகள்தானா, அல்லது அவளது உயிரை பறிக்க வந்த யமதூதர்களா?
விளக்கை அணைத்துவிட்டு படுக்கை மீது சாய்ந்து கொண்டு அவள் வெகு நேரம் துயரம் தாழாமல் அழுது கொண்டே இருந்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.